திருச்சிற்றம்பலம். சரியையில் நான்காவன யாவை? திருக்கோயிலில் அலகிடல், மெழுகல் முதலியன சரியையில் சரியை. சந்திரசேகரர், உமாமகேஸ்வரர் முதலிய இருபத்தைந்து மூர்த்திகள், விநாயகர் முதலிய ஆவரண மூர்த்திகளில் ஒரு மூர்த்தியை பூஜித்தல் சரியையில் சரியை. நெஞ்சின்கண் ருத்ரக் கடவுளை தியானம் செய்தல் சரியையில் யோகம். அந்த தியான பாவனையின் உரைப்பால் ஓர் அனுபவ உணர்வு நிகழ்தல் சரியையில் ஞானம். கிரியையில் நான்காவன யாவை? சிவபூஜைக்கு வேண்டப்படும் உபகரணங்களெல்லாம் செய்து கோடல் கிரியையில் சரியை. சிவாகமத்தில் விதித்தவாறே ஐவகை சுத்தி செய்து சிவலிங்க வடிவில் செய்யும் பூஜை கிரியையில் கிரியை. அகத்தே பூஜை, ஹோமம், தியானம் மூன்றற்கும் ஹிருதயம் உந்தி புருவநடு மூவிடம் வகுத்து கொண்டு செய்யப்படும் அந்தர்யாகம் கிரியையில் யோகம். அவ்வந்தர்யாக உரைப்பின்கண் நிகழும் ஓர் அனுபவ உணர்வு கிரியையில் ஞானம். யோகத்தில் நான்காவன யாவை? யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் என்னும் நான்கும் யோகத்தில் சரியை. பிரத்யாகாரமும் தாரணையும் யோகத்தில் கிரியை. தியானம் யோகத்தில் யோகம். சமாதி யோகத்தில் ஞானம். இந்த யோகம் சகல நிஷ்களங்களை பற்றி நின்று செய்யும் சாலம்பக யோகமும் நிஷ்களத்தை பற்றி நின்று செய்யும் நிராலம்ப யோகமும் என்று இருவகைப்படும். ஞானம் நான்காவது யாது? கேட்டல் ஞானத்தில் சரியை, சிந்தித்தல் ஞானத்தில் கிரியை, தெளிதல் ஞானத்தில் யோகம், நிஷ்டை கூடல் ஞானத்தில் ஞானம். திருச்செந்தூர் சிவாகம பாடசாலை ஆசிரியர் சிவஸ்ரீ முத்தையா பட்டர் இயற்றிய சமய சாஸ்திர வினாவிடை என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.